Raid safe Erukkalapatti one point.
இல்ல.
ரெண்டு திறந்து விட்டுருக்கேன் பாரு.
உள்ள குத்தாம இருப்போம்.
மருகால்குறிச்சி பிள்ளைகுளம் ரெடியாக இருந்துக்கிடுங்க. மேட்ச் முடியும் தருவாயில் உள்ளதால் நீங்கள் ரெடியாக இருந்துக்கிடுங்க. அதனைத் தொடர்ந்து
ரெடி என்ன போனஸ்? ரெடி ரெடி ரெடி. போனஸ் ராஜி ரெடிடா. ஆ ரெடி ராஜி ரெடி.
பட்டி நாலு புள்ளிகளும் மஞ்சாங்குளம் மூணு புள்ளிகளும்.
எம்கே பிரதர்ஸ் மருகால்குறிச்சி பிள்ளைகுளம் ரெடியாக இருந்துடுங்க. மேட்ச் முடிய போது. கீழே சடைமாங்குளம் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வடக்கு எருக்கலைப்பட்டி ஆறு புள்ளிகளும் மஞ்சாங்குளம் நாலு புள்ளிகளும்.
வடக்கு எருக்கலைப்பட்டி எட்டு புள்ளிகளும் மஞ்சாங்குளம் நாலு புள்ளிகளும்.
இப்போ கண்ணில் காட்டில எப்படி வந்தான்னு கேட்டேன். சொல்லு சொல்லுண்ணா. ஆ சரி சரி சரி. நான் நேரம் பத்து மணி ஆகும்.
தம்பி அப்படியே பாயிண்ட் சொல்லிருங்க.
ஆமாம்,
வடக்கு எருக்கலைப்பட்டி எட்டு புள்ளிகளும் மஞ்சாங்குளம் ஏழு புள்ளிகளும்.
போடலை, இன்னும் போடுவோம். ஆமாம் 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 ஆமாம். ஏய் எப்படிப்பா கப்பு கபடி ஏன்னா எப்படி கொடுக்க முடியும்? நான் சொல்லியிருக்கேன், அதை கொடுத்துரு, கண்டிப்பாக கொடுத்துரு. நான் உனக்கு சொல்லி புரியலையா? தம்பி இருந்தால் கரெக்டாக இருக்குமா எப்படி இருக்காப்பா? சரி சரி
எம்கே பிரதர்ஸ்
வடக்கு எருக்கலைப்பட்டி எட்டு புள்ளிகளும் மஞ்சாங்குளம் ஏழு புள்ளிகளும்.
சரி சரி, உள்ளே போயிடும் தம்பி, உள்ளே போயிடும் போ. ஆ சரி சரி சரிண்ணா சரி.
சரி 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 சரி
ஆ ரைட். நான் செஞ்சா வருவேன்.
சரி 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 நீங்கள் வா.
ஏ பால ரெடில
ஆமாம், இல்லை
நின்னு வாரேன். இல்ல
ரெண்டு பேருக்கும்
ரெடி
ஆமாம்,
தெரியுது.
வா, ஒன்றும் இல்லை, வா வா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏமாத்தாம
சரி வா. ஹலோ ஹலோ
பாயிண்ட்டை சொல்லிருங்க அப்படி.
ஹலோ.
வடக்கு எருக்கலப்பட்டி பத்து புள்ளிகளும் மஞ்சாங்குளம் எட்டு புள்ளிகளும்.
ஆ ஏ மொதல் மேட்ச் இந்த மேட்ச் விளாண்டு குளிக்கலாமே.
வடக்கு எருக்கலப்பட்டி பதினாலு புள்ளிகளும் மஞ்சாங்குளம் எட்டு புள்ளிகளும்.
இந்த மேட்ச் விளாண்டு குளிக்கலாம். இருங்க இருங்க இருங்க, நான் கூப்பிட்டு போகிறேன். ஆ ஏன் என்ன திடீர்னு?
ரெடி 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 ரெடி.
அப்போ நான் உங்களுக்கு இருங்க, இந்த ஒரு ரெண்டு இந்த ஒரு தொட்டி கூட்டு போய் குளிக்கலாம். ஆ சரி. ஆமாம், த தண்ணி இருக்கு, தண்ணி இருக்கு. ரெண்டா ரெண்டாயிரம் நடந்துட்டு ரெண்டாயிரம் முடிய போகுது.
வடக்கு எருக்கலப்பட்டி பதினாலு புள்ளிகளும் மஞ்சாங்குளம் ஒன்பது புள்ளிகள்.
வெங்கட் பேர் வாங்கிட்டாங்க தெரியுமா? ஆமாம், ஆனால் இப்போ இப்போ வெங்கட்ரங்கபுரம், வெங்கட் நம்ம ஊர் பேர் தான் வெங்கட்ரங்கபுரம் தான். ஆமாம், ஏடிஎம் வெங்கட்ரங்கபுரம் ஏடிஎம் வரும். ஆ சரி, ஆ சரி. ஆ என்னது
மஞ்சாங்குளம் பத்து புள்ளிகளும் வடக்கு எருக்கலப்பட்டி பதினாலு புள்ளிகள்.
புரியல. ஆமாம், நாலு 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 அது விசாரிச்சு ஆ.
கடைசி நான்கு நிமிட ஆட்டம்.
மஞ்சாங்குளம் பதினோரு புள்ளிகளும் வடக்கு எருக்கலப்பட்டி பதினாலு புள்ளிகள்.
அப்படி பாயிண்ட்ஸ் சொல்லிருங்க, அப்படி பாயிண்ட்டை சொல்லிருங்க.
வடக்கு எருக்கலப்பட்டி பதினாலு புள்ளிகள், மஞ்சாங்குளம் பதினாலு புள்ளிகள். வடக்கு எருக்கலப்பட்டி பதினாலு புள்ளிகள். வடக்கு எருக்கலப்பட்டி பதினாலு புள்ளிகள், மஞ்சாங்குளம் பதினேழு புள்ளிகள்.
மினிட்ஸ்.
பதினாறு பதினேழு தானே? ரெடி ரெடி ரெடி. ராஜா லெஃப்ட் ராஜா. கிடையாது. ஏய் ரெடி ரெடி. காடா காடா ரெட்ரா. இதோ உள்ள குத்துவாப்ல.
பாயிண்ட் சொல்லு தம்பி.
வடக்கு எருக்கலப்பட்டி பதினைஞ்சு பாயிண்ட் புள்ளிகளும் மஞ்சாங்குளம் பதினேழு புள்ளிகளும். மஞ்சாங்குளம் பதினெட்டு புள்ளிகளும் வடக்கு எருக்கலப்பட்டி பதினைஞ்சு புள்ளிகளும்.
லாஸ்ட் டூ மினிட்ஸ் வாங்க தம்பி. Marugalkurichi M K brothers Marugalkurichi Pillaikulam உடனடியாக ஆடுகளம் வாங்க.
உள்ள ஆட போறாப்ல. உள்ள ஆட போறாங்களா? இறங்கி ராஜி ஆட.
வடக்கு எருக்கலப்பட்டி பதினாறு புள்ளிகளும் மஞ்சாங்குளம் பத்தொன்பது புள்ளிகளும்.
கடைசி ஒரு நிமிடம்.
வடக்கு எருக்கலப்பட்டி பதினேழு புள்ளிகளும் மஞ்சாங்குளம் பத்தொன்பது புள்ளிகளும். பதினேழு புள்ளிகளும் மஞ்சாங்குளம் இருபத்தோரு புள்ளிகளும்.
போட்டி முடிவு பெற்றது. மஞ்சங்குளம் அணியினர் வெற்றி பெற்றனர். வாங்க எம் கே பிரதர்ஸ் மருகால்குறிச்சி பிள்ளைகுளம்.